ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம 125 கிலோ சாம்பார் சாதம், ஒரு 75 கிலோ தயிர் சாதம் செய்ய போகிறோம், 20 கிலோ கேசரி. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓம் சக்தி கோயிலுக்கு வந்து ஒரு 2000லேருந்து 2500 பேர்த்துக்கு சாம்பார் சாதம், கேசரி, தயிர் சாதம், உருளைக்கிழங்கு காரகறி, ஊறுகாய், அப்புறம் இந்த கலையத்தில் ஊற்ற கஞ்சி கலையம் அப்படின்னு ஒன்று வைக்க சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம செய்ய போகிறோம். அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 6 மணி ஆகுது, சாயந்தரம் 6 மணி. இப்போ வந்து தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம் பருப்புக்கு. இந்த சைட்லாம் வட்டாவை கழுவி வச்சுருக்காங்க. எல்லாம் வாஷ் பண்ணி, நம்மளுக்கு நிறையா வட்டா தேவைப்படும் இல்லையா, அதனால் எல்லா வட்டாவும் வாஷ் பண்ணி அங்கிட்டு லைனாக அடுக்கி வச்சுருக்காங்க. உள்ளாரையும் வட்டா வச்சுருக்காங்க. இது மாதிரி கழுவி காய வச்சுருக்காங்க. நம்ம டக்கு டக்குன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்துருச்சு. நம்ம ஆளுங்க எல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெங்காயம் உரிக்கிறது, கேரட் வெட்டுறது சாம்பார் சாதத்துக்கு அப்படின்னு ஒவ்வொரு ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சைடு மாஸ்டர் பார்த்தீங்கன்னா கடுகு தாளிச்சிக்கிட்டு இருக்காங்க. தயிர் சாதத்துக்கு, உருளைக்கிழங்கு எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். இது மிளகா, மல்லி, கருவேப்பிலை, சீரகம், இதெல்லாம் சாம்பார் மசாலா, சாம்பார் பொடி போடுவோம் இல்லையா, அது வறுத்து வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 2 3 4 5 6 7 8 8 சிப்பம் அரிசி வந்துருக்குங்க. 200 கிலோங்க. 125 சாம்பார் சாதம், 75 தயிர் சாதம். பருப்பு வந்திருக்கு, 60 கிலோ வந்திருக்கு பருப்பு. நம்ம தேவையானது 50 கிலோ தான். 50 கிலோ வச்சுட்டு மீதி 10 வச்சிடலாம். இந்த சைடு மளிகை ஜாமான் வந்திருக்கு. நம்ம வேலைக்கு வந்தோம்னா எதை ஃபஸ்ட்டு பார்ப்போம்னா மளிகை ஜாமான், காய்கறி, நம்மளுக்கு தேவையான எழுதி கொடுத்துருக்க பொருட்கள், கூடை, கைப்பிடி துணி, தீப்பெட்டி, சிலிண்ட்ரு, இதெல்லாம் வந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. தயிர், பால் அது வந்திருக்கு, வெளியில் இருக்குது, அதையும் செக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ மாஸ்டருங்கெல்லாம் உள்ளார தண்ணி சுடு தண்ணி ஏற்றிட்டாங்க. ஏன்னா தயிர் சாதம் போடலாம், கேசரி போடலாம், அதுக்காக. இந்த கேசரி பார்த்தீங்கன்னா தனி வீடியோவாக மேக் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க, கூடிய சீக்கிரத்தில் போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது, வாழைக்காய் தோல் சீவுறது, அதை வெட்டுறதுக்கு தனியாக அந்த சைடு பார்த்தீங்கன்னா வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு சீவி சீவி போடுறது, அங்கிட்டு கட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அப்போ தான் ஒரு வேலை முடிஞ்சிருச்சு, அடுத்த வேலைக்கு போகலாம், அடுத்தது வெட்ட போகலாம். அப்போ நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதுக்கு தான் ஆள் போட்டுக்கிறது. டக் டக்குன்னு கட்டிங் வேலை ஒரு பக்கெட்டு நடந்துக்கிட்டு இருக்கும். இங்கிட்டு மாஸ்டருங்கெல்லாம் இங்கிட்டு சமையல் வேலையை ஆரம்பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே ஒரு சிப்பத்தை ஓப்பன் பண்ணிட்டாங்க. இது தயிர் சாதம் போட போகிறாங்க. அதுக்கு வந்து அரிசியை கொட்டிடலாம். 25 கிலோ. ஆனால் அந்த மூட்டையோட இது பார்த்திங்கன்னா 26 கிலோ. முன்னாடி 25 வரும், இப்போலாம் 26 வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 2 கழனி எடுத்துடணும். அந்த கஞ்சியை வந்து ஒரு 2 கழனி எடுத்தால் தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். அதனால் நல்லா கழுவிக்கலாம். 2 வட்டாவும் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒரு 7. இப்போ மாஸ்டர்லாம் வந்து அங்கே வேலை இல்லைனாக்கா தண்ணி சுடு தண்ணி காய வரைக்கும் இங்கே வேலை இல்லைல்ல, அந்த வேலையே இந்த மிளகா காம்பு கிள்றது, பூண்டு உரிக்கிறது அப்படின்னு இந்த வேலையை நம்ம ஷேர் பண்ணி பார்த்துக்க வேண்டியதான். எல்லாமே ஒற்றுமையாக பார்க்க வேண்டியதான். இதை தான் நீ பார்க்கணும், இதை தான் நான் பார்க்கணும் கிடையாது. எல்லாம் நம்ம வேலை தான். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 100 கிலோ வந்திருக்கு. நம்மளுக்கு தேவை 80 கிலோ சொல்லியிருந்தோம். அவங்க வந்து பரவாயில்ல 12 20 கிலோ எக்ஸ்ட்ராவே போட்டுக்குங்க, 100 கிலோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டாங்க. ஓகே போட்டுடலாம்னு சொல்லிட்டோம். இப்போ மாஸ்டர் பருப்பை 10 கிலோ கொட்டிட்டாங்க. அடுத்து 10 கிலோ கொட்டுறாங்க. மொத்தம் 50 கிலோ பருப்பு வேக வைக்கிறோம். 125 கிலோ அரிசிக்கு 50 கிலோ துவரம் பருப்பு போட்டுக்கிறாங்க. 1 கிலோ நீங்கள் எடுத்தீங்கன்னா அரிசி 400 கிராம் துவரம் பருப்பு போட்டாகணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பருப்பு போட்டாச்சு. பருப்பு போட்டோன்னே அடுத்து பெருங்காய கட்டி, எல்ஜி பெருங்காய கட்டி. உங்கள் விருப்பம், நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் எடுத்துக்கலாம் பெருங்காய கட்டி. ஆனால் நல்லா வாசனமாக இருக்கணும், அதுக்கு தான். பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பிரித்து ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகே மாஸ்டர். இப்போ மஞ்சத்தூள் போடுறாங்க பருப்பு வேக வைக்கிறதுக்கு. அடுத்த வட்டா, 2 வட்டாவிலையும் பருப்பு தாங்க. 25 25 கிலோ வெந்துக்கிட்டு இருக்கு. 2 வட்டாவிலையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இஞ்சி உரசுறாங்க. இஞ்சி நம்மளுக்கு தயிர் சாதம் இருக்கு இல்லையா, அதற்காக இஞ்சி இது மாதிரி கொஞ்சம் தோலை உரசிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டு வெட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும், இந்த மண்ணெல்லாம் போயிடும். சாம்பார் சாதத்துக்கு கத்திரிக்காவா? வெட்டுங்க வெட்டுங்க சார். சாம்பார் சாதத்துக்கு கத்திரிக்காய் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளார போய் பார்த்து வருவோம். கிச்சனில் போய் கிச்சனில் பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க. இப்போ என்ன மாஸ்டர்? கேசரி. கேசரி போடுறாங்க மாஸ்டர். கேசரிக்கு வந்து ஆயில் ஊற்றுறாங்க.
கேசரி வந்து ஒரு 20 கிலோ செய்ய போகிறாங்க. 10 10 கிலோவாக பிரித்து செய்கிறாங்க. அப்போ நம்ம கிண்ட மிக்ஸ் பண்ண நல்லாயிருக்கும், வேக்காடு ஒன்றா ஆகும். நம்மளுக்கு கை தோள்பட்டெல்லாம் வலிச்சிடும். அதனால் 10 10 கிலோவாக இது நல்லாவும் இருக்கும். நம்ம தூக்கிட்டு போகிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே செஞ்சு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இது மண்டபம், மண்டபத்தில் செஞ்சு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே அரிசி ஊற வச்சாங்களா மாஸ்டரு, அதுவும் தயிர் சாதத்துக்கு போட்டாங்க. தயிர் சாதம் போட்டு இறக்கியாச்சு ஒரு சிப்பம். அது கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து போட்டு பால் தயிர் எல்லாத்தையும் மாஸ்டர் ஊற்றுறாங்க. அந்த சாப்பாடு அந்த சூட்டில் இருக்கிறப்பயே தயிர் பால் எல்லாத்தையும் ஊற்றுறாங்க. நல்லா பசும்பால் கறவைப்பால் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நல்லா இருக்குது. இது எல்லாமே போட்டுட்டு அப்படியே ஒரு மிக்ஸ் கொடுப்போம். மிக்ஸ் கொடுத்தாக்க கொஞ்சம் சூடு கொஞ்சம் ஆறுங்க. கொஞ்சம் லிக்விடு மாதிரி இருக்கிறது கொஞ்சம் தயிர் சாதங்கிறது ஆற ஆற கொஞ்சம் கெட்டி கொடுக்கும். பெருங்காயத்தூள் இதுக்கு ஒரு டப்பா, இதுக்கு ஒரு டப்பா போடுறாங்க. ஒரு டப்பா ஒன்று 50 கிராமுங்க போடுறாங்க ஃபுல்லாக. போட்டாச்சு. கருவேப்பிலை 3 வட்டாவில் 25 25 25 75 கிலோ தயிர் சாதம் போட்டு இறக்கியாச்சு. அதுக்கு பச்சை கருவேப்பிலை போடுறாங்க. இப்போ தான் மிக்ஸ் கொடுக்குறாங்க. தயிர் சாதம் ஆற ஆற இறுகிக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம ஓரளவு லிக்யூடாக இருந்தால் போதும். ரொம்பவும் தண்ணி மாதிரி வச்சிட வேணாம், ரொம்பவும் கெட்டியாக வச்சிட வேண்டாம். ஓரளவு கொஞ்சம் சாலிடாக வச்சிட்டிங்கன்னா அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ மணி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 10 மணி தான் ஆகுது. நைட்டு 10 மணி போட்டு இறக்கியாச்சு. காலைல 6 மணிக்கெலாம் நம்ம கொடுத்தாகணும். இந்த சைடு கேசரிக்கு மாஸ்டர் வந்து ஜீனி அளந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. வாளி கணக்கு தாங்க நம்மளுக்கு மண்டபம்லாம் போனால் ஒரு வாளி 5 கிலோ, 5 கிலோ கணக்கு பண்ணி நம்ம பாட்டு போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். வீட்டிலனா 1 கிலோ 2 கிலோ செய்கிறோம்னாக்கா நம்ம கடையில் எடை போட்டு ஒரு பாக்கெட்டில் வாங்கிட்டு வந்துடுவோம். இது மாதிரி ஃபங்க்ஷனுக்கு பல்காக செய்கிறப்ப மூட்டையாக கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு அளவு அப்புறம் மெஷர்மெண்ட்டு தெரியாது. அப்போக்கி இது மாதிரி ஜக்கு 1.5 கிலோ ஜக்கு, 5 கிலோ வாளி அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். வெஜிடபிள்ஸ்லாம் வெட்டி வரிசையாக அடுக்கியிருக்காங்க பாருங்கள். கத்திரிக்காய், பரங்கிக்காய், பச்சை மிளகாய், முள்ளங்கி. முள்ளங்கி போட வேணானோ அவங்க போட சொன்னாங்க, அதனால் முள்ளங்கி போட்டாச்சு. வாழைக்காய், கொத்தவரங்காய், கருவேப்பில்லை, அவரைக்காய், தக்காளி, மாங்காய் இந்த சைடு வெட்டி வச்சுருக்காங்க சாம்பாருக்கு. மாங்காய் போட்டாலே ஒரு தனி சுவை தான். மல்லித்தழை வச்சுருக்காங்க, சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ லைனாக அடுக்கி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு அண்டாவாக ஏற்றி டம் போட்டு அப்படி போட போகிறாங்க சாம்பார் சாதம். அதனால் ஃபஸ்ட்டு மசாலா வதக்கிக்கிறாங்க. இதுக்கு வந்து சாம்பாருக்கு வைக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றியாச்சு. ஆயில் ஊற்றி கொஞ்சம் சூடாகட்டும். கொஞ்சம் சூடான வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா 100 கிராம் கடுகு, வெந்தயம் ஒரு 20 கிராம் போட்டிருக்காங்க. வரமிளகா அரை கிலோ, குண்டு வரமிளகா. இப்போ போடுறது நீட்ட வரமிளகா, அது ஒரு 1/4 கிலோ. சீரகம் ஒரு 50 கிராம் போட்டு தாளிச்சிக்கிட்டு இருக்காங்க. சிறிய வெங்காயம் போட்டு தாளித்து வதக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா காய்கறிங்கள்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதை வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கூட வாஷ் பண்ணி போயிருச்சு, அதையும் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி முன்னாடியே வந்துருச்சு. இப்போ வெங்காயம் வதங்கினோடனே ஆட் பண்ணிக்கலாம் காய்கறிங்களை. காய்கறிங்களை பொறுத்த அளவுக்கு 1 கிலோ அரிசி போட்டிங்கன்னா 1 கிலோ காய்கறி கண்டிப்பாக எல்லாமே மிக்சடில் இருக்கணும். எல்லா காய்கறியும் சேர்த்து 1 கிலோவாக இருக்கணும். அப்படின்னா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த எசன்ஸ்லாம் இறங்கி அந்த சாப்பாட்டோட மிங்கிள் ஆகி சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். அதுக்காக தான் காய்கறிகள் 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ காய்கறிங்க போடுங்கிறது. சாம்பார் சாதம்னாலே அதாங்க. இப்போ அரிசியை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம போட்டிருக்க இந்த மசாலா வந்து காய்கறி வேக வச்சுருக்கோம்ல, இது 2 வட்டவாக பிரிக்க போகிறாங்க. சாம்பார் வச்சு 2 வட்டவாக பிரிச்சுட்டு அதில் தண்ணியும் பருப்பையும் ஊற்றிட்டு தண்ணி கொதி வந்தோடனே அரிசியை போட்டுற வேண்டியதான் உலையில். இதில் ஒன்று இதில் ஒன்று போட்டு அப்படியே டம் கட்டி நிற கட்டி வச்சிட வேண்டியதான். இதே ஒரு 10 கிலோ 5 கிலோ செஞ்சாக்க நம்ம சிலப்போ வடிப்போம். வடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம். இது பல்காக செய்யறதுனால வடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அது ரிஸ்க் எடுத்த இப்பில் இருக்கனால நம்ம டேரெக்டாக கொடுத்துட்றோம். பருப்பை மட்டும் தனியாக வேக வச்சுட்டோம், காயை தனியாக வேக வச்சுட்டோம். மசாலா கொடுத்து பருப்பையும் அரிசியும் போட்டுடுறோம். தண்ணி அளவாக வச்சு 1க்கு 3 தண்ணி அளவு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படியே டம் போட்டு நிப்பாட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. 100 கிலோ உருளைக்கிழங்கு உரிச்சு ஆகணும். நம்ம காலையில் 6 மணிக்கெல்லாம் கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம நைட்டோட நைட்டாக தூங்கலை, நம்ம வேலையை முடிச்சுட்டு தான் தூக்கம். வாங்க மாஸ்டரை பார்ப்போம். என்ன மாஸ்டர்? 1 கிலோ கல் உப்பு போட்டிருக்காரு மாஸ்டர். கல் உப்பு 1 கிலோ, மஞ்சத்தூள் 400 கிராம் போட்டிருக்காங்க. 2 சிப்பம் அரிசிங்க இல்லையா, அதனால் நம்ம சாம்பார் சாதத்துக்குன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டால் தான் அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். அந்த சாப்பாடு கலர், அந்த சாம்பார் சாதம்னாலே கொஞ்சம் மஞ்சள் ரெட் கலராக இருக்க மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மாஸ்டர் வந்து தண்ணி ஊற்றி வெளியில் ஒரு அண்டா நடந்துக்கிட்டு இருக்குது சாப்பாடு, அதையும் ஒரு கிளிப் எடுத்தாச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வதக்கிட்டு இருக்காங்க. மிளகாத்தூள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் போட்டிருக்காங்க. மல்லித்தூள் 400 கிராம்.
தக்காளி போட்டாங்க, அதை நம்ம எடுக்கலை, அதனால் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். 10 கிலோ தக்காளி போட்டாங்க.
சக்தி சாம்பார் பொடியில் ஒரு 1/4 கிலோ போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மல்லித்தழை இப்போ கொஞ்சம் போடுறோம், ஃபைனலாகவும் கொஞ்சம் போடுவோம். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் எசன்ஸ் எல்லாம் இறங்கும். இப்போ போட்டோம்னா அந்த அந்த கொதிக்கிறதுலேயே அந்த அந்த தண்டில் உள்ள எசன்ஸ்லாம் இறங்கி அது ஒரு நறுமணமாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி மிளகா மல்லி காட்டணும் இல்லையா, வறுத்து இடிக்கிறதுக்கு அதை அரைச்சி வச்சுருக்காங்க சாம்பார் பொடி. இப்போ காய்கறி வேக வைக்கிறதுக்கு தேவையான தண்ணி நம்ம சுடு தண்ணி ரெடியாக போட்டு வச்சுருக்கோம். அதனால் சுடு தண்ணி அப்படியே எடுத்து ஊற்றிட வேண்டியதான். காய் வேகிறதுக்கு தேவையான அளவு புளி தண்ணி ஒரு வாளி ஊற்றிருக்காங்க. மாங்காய் போட்டாச்சு. காய் வந்து 75% வெந்துருச்சு. இப்போ இந்த இடித்த பொடி சாம்பார் பொடி இருக்குங்க இல்லையா, அதை போட்டுக்கலாம். இந்த சாம்பார் பொடி இது ஒரு 2 கிலோ போட்டிருக்காங்க. ஏன்னா இதுலேயும் மிளகா மல்லிலாம் இருக்குது, அதனால தான் நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் கம்மியாக போட்டது அதில். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சுக்கலாம். 2 வட்டாவில் போட போகிறோம். இதில் ஒரு 26 கிலோ, அதில் ஒரு 26 கிலோ. ஆனால் நம்ம கணக்குக்கு 25 கிலோ தான் சிப்போன்னு நினப்போம். ஆனால் சிப்பத்தில் 26 வருது இப்போலாம். இப்போ பருப்பு வேக வச்சுருக்க பருப்பை ஊற்றிடலாம். ஊற்றுங்க மாஸ்டர். இதுக்கு 10 கிலோ பருப்பு, இந்த வட்டாவுக்கு 10 கிலோ பருப்பு, ஒரு சிப்பத்துக்கு 10 கிலோ பருப்பு,
ஒரு மூட்டை அரிசிக்கு பச்சை அரிசி. இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு, அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு பொறுமையாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். எல்லா அரிசியும் வலிச்சு விட்டதுக்கப்புறம் மிக்ஸ் கொடுத்தா கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்து வலிச்சாச்சு. அடுத்த வட்டாக்குள்ள அரிசி வந்து அந்த சைடு தண்ணி வடிகட்டிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி வடிகட்டி அதுக்கும் போட்டுருவாங்க இப்போ அரிசியை. அதை அப்புறம் பார்க்கலாம்.
ஆல்ரெடி ஒரு வட்டா வெளியில் ஒரு வட்டா சாம்பார் சாதம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு வட்டா வச்சு முடிச்சுட்டாங்க. இது 3 4 அங்கே முடிஞ்சிருச்சு. இங்கே 5 அஞ்சாவது வட்டா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதத்துக்கு ஃபைனலாக போடுவாங்கன்னு சொன்னேன்ல, அப்போ போடுறாங்க. மணியை பார்த்தீங்கன்னா 1:51. இப்போ அடுத்த சிப்பத்துக்குள்ள அரிசி ஒலை காஞ்சிருச்சு. அதுக்கும் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்தாச்சு. இந்த சாம்பார் சாதத்துக்கு அரிசி போட்டு இது ஒரு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இப்போ அப்படியே டம் கட்ட போகிறாங்க. தண்ணி லெவலாக வந்தோடனே டம் கட்டிட்டு நெய் மேலே ஊற்றி அப்படியே வச்சிட வேண்டியதாங்க. இங்கே பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணுறதுக்கு அப்புறமும் எவ்வளோ சூடு இருக்குது பாருங்கள். அப்படியே பபுள்னஸ்ஸு வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அதை காட்டுறோம் பாருங்கள் கிட்ட இப்படி ஜூமில். இங்கே பாருங்கள், அப்படியே பபுள் பபுளாக லைட் லைட் லைட்டாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்துக்கிட்டு இருக்கு. சாம்பார் சாதம் முடிஞ்சிருச்சு. தயிர் சாதத்துக்கு வெண்ணெய் சேர்க்குறாங்க. வெண்ணெய் போட்டிங்கன்னா நல்லா க்ரீமியாக நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்குங்க. அதுக்காக தான் வெண்ணெய் சேர்க்குறது. வெண்ணெய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. வெண்ணெய் சேர்த்தா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரீமியாக நல்லா சூப்பராக சுவையாக இருக்கும். இப்போ வந்து கேரட் நைஸாக அப்படியே குச்சி கட்டிங் வெட்டி அப்படியே போட்டுருக்காங்க. இது வந்து ஜூலியன்ஸ் கட்டிங் அப்படிம்பாங்க இந்த கட்டிக்கு பேர். அடுத்து மல்லித்தழை அதையும் போட்டுட்டு 3 வட்டாவுக்கும் நிறந்து போடுறாங்க. ஏன்னா 3 வட்டா போட்டுருக்க முடியாது, அதனால் இந்த வட்டா முடிஞ்சிருச்சு. அடுத்த வட்டாவுக்கு போட்டாங்க. அடுத்து மூணாவது வட்டாவுக்கு இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. மூணாவது வட்டாவுக்கும் போட்டாச்சு. இப்போ அதே மாதிரி மல்லித்தழை, இந்த வட்டாவுக்கும் மல்லித்தழை. 3 வட்டா முடிஞ்சிச்சுங்க. ஊறுகாய் போட்டு இறக்கிட்டாங்கங்க. ஆல்மோஸ்ட் வேலை ஓடிக்கிட்டே இருக்குங்க. நைட்டில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்காக மாஸ்டர் டீ போட்டு கொடுத்தாங்க அடிக்கடி. அதை குடிச்சிட்டு வேலை நடந்துகிட்டே இருக்குது. பச்சை கருவேப்பிலை மேலே, இது ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. அந்த சூட்டுக்கும் இந்த கருவேப்பிலை வேகிறதுக்கும் அதுக்கு ஒரு ஃப்ளேவர் தனியாக இருக்கும். சரி வாங்க, சாம்பார் சாதத்தை போய் எடுத்து பார்த்து மிக்ஸ் பண்ணுறாங்க. நெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் மிக்ஸ் பண்ணி கீழே உள்ள சாதத்தை மேலே, மேலே உள்ள சாதத்தை கீழே நல்லா சூப்பராக வெந்திருக்குங்க சாம்பார் சாதம். இப்போவே பார்க்க நல்லாயிருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் காரகறி மாஸ்டரு போட்டு முடிச்சிட்டாரு. வாங்க மாஸ்டர். அடுத்து சாம்பார் சாதம் இங்கிட்ட ஒன்று ரெடி ஆயிடுச்சுங்க. அதையும் இறக்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் அந்த இறக்கிறது போகிறது கொஞ்சம் பார்த்து கவனமாக தாங்க இறக்கி ஆகணும். நம்ம கால் கை கொஞ்சம் பார்த்து இறக்கிறது நிதானமாக இருக்கணுங்க. என்ன தான் இதாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக தாங்க இறக்க வேண்டியதாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா கஞ்சி. இந்த கஞ்சி களையத்துக்கு பானைக்கு ஊற்றுவாங்களாம். அது கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அப்படி வைக்க சொன்னாங்க. அது ஒரு 2 சிப்பம் கொடுத்தாங்க. அதுக்கு தனியாக 2 சிப்பம் போட்டு கஞ்சி வச்சுருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, இது வேக வச்சு மட்டும் வச்சுருங்க, நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு நாங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வச்சாச்சு. நம்ம ஐட்டம்ஸ்லாம் வரிசையாக வச்சாச்சுங்க. சாம்பார் சாதம், கேசரி, தயிர் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், ஊறுகாய். நம்ம வேலையெல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுங்க. மணி பார்த்தீங்கன்னா முடிக்கிறதுக்கு 3 மணி ஆச்சுங்க. நம்ம சாயந்தரம் 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். நேற்று 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி வெங்காயம் உரிக்கிறதுலேருந்து வெட்டுறதுலேருந்து காய்கறி வெட்டுறதுலேருந்து இப்போ விடிய கிளம்புற 3 மணிக்கெலாம் ஃபினிஷிங் ஆச்சு நம்ம ஒர்க்கு. இப்போலாம் லைனில் வைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கேசரி ரெடி. அப்படியே திறந்து காட்டுங்கண்ணே பார்ப்போம். கேசரி ரெடி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்படியே ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டு வட்டமாக மாற்றிட்டோம். ஏன்னா அவங்க டாடா ஏசியில் வச்சு எடுத்துகிட்டு போகணுமா, அதனால் அவங்களாலையும் தூக்க முடியாது. ஒரு வட்டம் அப்படியே தூக்க முடியாது. அதனால் சின்ன சின்ன வட்டாவெல்லாம் மாற்றி வச்சுருக்கோங்க. எல்லாத்தையும் மாற்றி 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 வச்சுட்டோம். ஒரு அரை அரை வட்டாவாக. அப்போ தான் தூக்கவும் முடியும், அவங்களால ஒரு வட்டாவாக எடுத்து சாப்பாடு கொடுக்க முடியும் அந்த அன்னதானத்துக்கு. இப்போ நம்ம வேலையை சிறப்பாக முடிச்சிட்டோங்க. இதை சாப்பிட்டுட்டு அவங்க சொல்லட்டும், அந்த ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அப்போ தாங்க நம்ம மன நிறைவாக இருக்கும். இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்ததுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.